குலசாமிக்கு குலதெய்வத்துக்கு கொடுக்கிற காணிக்கை எப்படி நம்மளோட உயிரை காக்கும்? அவங்க குலசாமிக்கு செய்யணும், செலுத்தணும், இவங்க இவ்வளவு செஞ்சாங்க நாம இவ்வளவுதான் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு மத்தியில நம்ம கொடுக்குற காணிக்கை அந்த சாமி பரிபூரணமாக ஏற்றுக்குச்சு அப்படின்னா நம்ம உயிர் அந்த சாமி எப்படி காத்து கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த உண்மையான நிகழ்வு. எவ்வளவோ பேர் சொல்லுவாங்க, என்னப்பா காலத்துக்கும் சாமியை கும்பிட்றேன், சாமிக்கு செய்கிறேன், என்னப்பா என்னைய காத்துச்சு, இப்போ வரைக்கும் கஷ்டம்தானப்பா மிஞ்சுது அப்படின்னு சொல்கிற சனங்களுக்கு மத்தியில் இது போன்ற உண்மையான நிகழ்வுகள் குலதெய்வத்தோட சக்தியை நம்ம எல்லாத்துக்கும் விளங்க வைக்கும். இன்னைக்கு இந்த பதிவில் நாம் கொடுக்குற காணிக்கையை எப்படி அந்த காணிக்கையை சாமி பரிபூரணமாக ஏற்றுக்கிட்டு நம்ம உயிரை, நம்ம பிள்ளை குட்டிகளோட உயிரை காத்து கொடுக்குங்கிறத உண்மையான நிகழ்வு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். வாழ்ந்த குடும்பம், எப்படி வாழ்ந்த குடும்பம், அந்த வீட்டுக்கு வந்த சனங்களுக்கு இல்லைங்காம இருக்கிறத அள்ளி இறைச்ச குடும்பம். அன்பாலையும் பண்பாலையும் பக்தியாலையும் குடும்பங்களை சுத்தி நிற்கிற உறவுகளை கட்டி காத்து வந்த குடும்பம். அந்த குடும்பத்துல ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா என்ன பண்றாங்க, அந்த அம்மா சாமிக்கு, அந்த அம்மாவோட சாமிக்கு குலசாமிக்கு செய்யறதா செய்கிறாங்களோ இல்லையோ, பக்கத்துல ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மாவோட குலசாமி, ஆத்தா உன் கோவிலுக்கு போற, இந்தா இந்த ஒரு 500 ரூபா, இந்த 100 ரூபா, இந்தா ஒரு 1000 ரூபா, உன் சாமிக்கு என்னால் வர முடியல, என்னால் நடக்க முடியல, உன் சாமிக்கு என் பேரை சொல்லி எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு காணிக்கையை போடு அப்படின்னு அந்த அம்மா கொடுத்து விடுது. ஒரு தடவை இல்லை, தனக்கு காசு இல்லை, தனக்கு பணம் இல்லை, வறுமையில் இருந்தாலும் அந்த சாமிக்கு, அந்த சாமி மேலே வச்ச அந்த நம்பிக்கைக்கு முடிஞ்ச அளவு காணிக்கையை கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஒரு காலம் வருது, ஒரு காலம் வரும்போது நல்லா வாழ்ந்த குடும்பம் அந்த இடத்துல அழியுது. எப்படி அழியுது அப்படின்னா, கஷ்டத்தாலையும் வறுமையினாலையும், அதே சமயம் முன்னோர்கள் செஞ்ச ஒரு சில பழி பாவங்கள்னாலையும் அந்த குடும்பத்தில் இருக்க பிள்ளைய பாதிக்கப்படுது. அந்த அம்மாவோட பேரன், அந்த அம்மாவோட பேரனுக்கு என்னன்னா நிறைய பிரச்சனை, நிறைய பிரச்சனை. அப்போ காலில் ஒரு மாதிரி ஒரு கட்டி மாதிரி பெறப்பட்டு கால் நடக்க முடியலை. சரி, அங்கே போய் பக்கத்தில் மருத்துவமனையில் எல்லாம் பார்த்து அதை சரி பண்ணிடுறாங்க. ஒரு நாள் இரவு அந்த பயலுக்கு நெஞ்சு வலி வருது. நெஞ்சு வலி வந்த உடனே இவ்வளோ காலம் எப்படி அந்த அம்மா கொடுத்த அந்த காணிக்கை இருக்குல்ல, அந்த காணிக்கை போய் சேர்ந்துச்சுல, அந்த சாமி அப்ப கண்ணை முழிச்சு பார்க்குது. எப்படி முழிச்சு பார்க்குது?
என் எல்லைக்கு வறுமையிலையும் கஷ்டத்திலையும் கண்ணீரிலையும் வேதனையிலையும் என் எல்லைக்கு முடிஞ்ச காணிக்கையை கொடுத்த என் பிள்ளைகளுக்காடா இந்த நிலைமை அப்படின்னு அந்த சாமி அந்த எல்லையை விட்டு வெளியேறி வருது. யாரா பார்க்க? அந்த பிள்ளையோட அந்த அம்மாவோட பேரனை காக்க நெஞ்சு வலி எப்படி அழைச்சு வருது, எப்படி இழுத்து வருதுன்னு பாருங்க. அந்த சாமி வர்ற சாமியாடி, அந்த சாமியாடிய அந்த எல்லைக்கு வர வைக்குது. எப்படி எல்லைக்கு வர வைக்குது? அந்த சாமியாடி அந்த அம்மாவோட பேரனை, நெஞ்சு வலியால பாதிக்கப்பட்ட பேரனை போய் பார்க்க போல, பக்கத்துல ஒரு வேலையா போறாரு. போனவரு அசரீதி வாக்கு வந்த மாதிரி, யாரோ அழுகிற சத்தம் கேட்கிற மாதிரி, யாரோ தன்னை நினைக்கிற சத்தம் கேட்கிற மாதிரி என்ன பண்றாரு, தானா அந்த வீட்டுக்கு போறாரு. எந்த வீட்டுக்கு எந்த எல்லையிலிருந்து தன்னுடைய எல்லைக்கு காணிக்க வந்து சேர்ந்துச்சோ அந்த மக்களோட கண்ணீர் அழைக்காம அவர் அந்த இடத்துல அவரை அழைச்சு போகுது போறாரு. போய் உள்ள போறாரு. உள்ள போனா கஷ்டமும் கண்ணீரும் வேதனையும் அந்த அம்மாட்ட உட்காந்து பேசுறாரு. போன உடனே அந்த அம்மா வாய் திறந்து பேசல, கண்ணீர் விடுது. ஏன்னா அந்த அம்மாவுக்கு தெரியுமே, அந்த அம்மா யாருக்கு காணிக்கை கொடுத்துச்சோ அந்த சாமி வர்ற சாமியாடி தான் இவருன்னு அந்த அம்மாவுக்கு தெரியும். வாய் திறந்து எதுவும் பேசல, கண்ணீர் மாலை மாலையா அந்த அம்மாவுக்கு வருது. எப்படி வருது? ஐயா, ஓ எல்லைக்கு என்னால முடிஞ்ச வறுமையில நான் உனக்கு செஞ்சேன், இன்னைக்கு என் பிள்ளையெல்லாம் கஷ்டப்படுது, என் பேரனுக்கு நெஞ்சு வலி வந்து உயிருக்கு போராடி நிக்கிற நிலையில வர்றையா அப்படின்னு மனசுக்குள்ள அந்த அம்மா சொல்றது. அந்த அம்மா விடுற கண்ணீர்ல அங்க முன்னாடி உட்காந்துருக்க அந்த சாமியாடிக்கு சொல்லாம சொல்லுது. காதுல கேட்கிறார். என்ன பண்றாரு அவரு? ஏத்தா கலங்கி நிக்கிற, என்ன ஆச்சு? தலை தலை தலைக்கு வர்றத தலப்பாவோட காத்து நிக்க நான் வந்திருக்கேன்ல இந்த எல்லையில, நீ ஏன் கலங்குற, எங்க உன் பேரனை அப்படின்னு கேட்கிறார். எங்க அவருக்கு தெரியாது, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு அவருக்கு தெரியாது. எங்க உன் பேரனை சொன்ன உடனே அப்ப அந்த அம்மா சொல்லுது, ஐயா மனசுல நினைச்சேன், நீ வாய் திறந்து கேட்டுட்ட, நெஞ்சு வெளியப்பா நேத்து நைட்டு மருத்துவமனைக்கு போயிருக்காங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லி அழுகுது. அதுக்கு அந்த சாமியாடியே, அப்படியா தெரியுமப்பா, தெரிஞ்சுதான் அங்க வந்திருக்கேன், கவலைப்படாத, அந்த வழியை நான் எடுத்துட்டு போறேன், உன் மகனுக்கு உன் பேரனுக்கு உன் பிள்ளைகளுக்கு கைகால் சுகத்தை கொடுக்குறேன், உனக்கு சுகத்தை கொடுக்குறேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்ற அந்த நிமிஷத்துல அந்த பையன் மருத்துவமனையில இருந்து உள்ள வர்றார். வந்த உடனே அந்த பையன்ட்ட அந்த சாமியாடி பேசுறாரு. எப்படி பேசுறாரு? ஏப்பா இந்த வீடு இந்த எல்லை நீ இருக்கிற இடம் எப்பேற்பட்ட இடம் தெரியுமா? வாழ்ந்த குடும்பம் அப்பா, வாழ்ந்த குடும்பம், உன்னுடைய முன்னோர்கள், உன்னுடைய தாத்தன் பாட்டி இந்த எல்லையில எப்படி எல்லா மக்களையும் அனுசரிச்சு வந்தாங்க தெரியுமா? நீயே இந்த அளவு இந்த நேரத்துல நீ கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்ன? கவலைப்படாத, கலங்காத அப்படின்னு அந்த பேரனோட அந்த அம்மாவோட போமா விபூதி எடுத்துட்டு வா அப்படின்னு விபூதியை பிடிச்சு பரிபூரணமா நினைக்கிறாரு. எப்படி நினைக்கிறாரு? ஓ எல்லைக்கு உன்னைய மலவோல நம்பி நம் மனசெல்லாம் நம்பிக்கையை வச்சு இன்னைக்கு வருவியா, நாளைக்கு வருவியா, நாளை கழிச்சு வருவியா, என்னைய காத்து கொடுப்பியான்னு நிக்கிற மக்களோட எல்லையில நீ பரிபூர்ணமா வந்து நிக்கிற. நீ வந்தது உண்மையா இருந்தா இந்த பிள்ளைக்கு கைகால் சுகத்தையும் நெஞ்சு வலியையும் நீ காத்து கொடுக்கணும் அப்படின்னு அந்த சாமியாடி விபூதியை பிடிச்சு எந்த சாமிக்கு காணிக்க போச்சோ அந்த சாமியை பரிபூரணமா இறக்கி விபூதி எடுத்து நல்லா நெத்தி நிறைய, நெஞ்சு நிறைய, கை நிறைய, கால் நிறைய நல்லா மணக்க மணக்க குளிர குளிர விபூதியை கொடுத்து நீ கலங்காதடா, உன்கிட்ட இருக்கிற அத்தனை பிணிகளையும் பீடைகளையும் நோய்களையும் நான் வாங்கிக்கிட்டேன். இனி வர்ற காலம் உனக்கு ஏறுமுகமா இருக்கும், கலங்காத, நீ போற இடம் உனக்கு கை கொடுக்கும். இந்த எல்லையில உனக்காக கஷ்டப்பட்டு நிக்கிற உன் ஆத்தாளையும் உன்னுடைய பாட்டியையும் பாரு. அவங்க செஞ்ச புண்ணியம், அவங்க செஞ்ச தான தர்மம், அவங்க கொண்ட பக்தி தான் என்னைய இந்த எல்லையில அழைச்சு நிக்குது. உன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் நான் வாங்கிட்டு போக காரணமா இருந்தது உன்னுடைய பாட்டியும் உன்னுடைய அம்மாவும் செஞ்ச எனக்கு கொடுத்த காணிக்க அப்படின்னு மனசு நிறைய அந்த சாமியாடி மனசுல வச்சு அந்த பிரச்சனைய, அந்த உயிரை அந்த சாமியாடி காத்து கொடுக்குறேன். இப்ப நாம குலசாமி கோவிலுக்கு குலசாமிக்கு எந்த தெய்வத்துக்கு மனமாற கொடுக்கிற காணிக்க எப்படி உயிரை காக்குங்கிறதுக்கு இதுதான் சான்று. அவரை பார்க்க போல அந்த சாமி முடிவு பண்ணிருச்சு, இந்த எல்லைக்கு போடா, இந்த திசைக்கு போடான்னு அந்த வாகனத்தை அனுப்புது. அந்த வாகனத்து மேல பரிபூரணமா நின்று இருக்கிற பிணிகளையும் நோய்களையும் மன கஷ்டங்களையும் கண்ணீர்களையும் வேதனைகளையும் அந்த சாமி வாங்கி அந்த வளர்ற பையனுக்கு உடல் நலத்தை கொடுத்தது மட்டுமல்லாம நல்ல புத்தியை கொடுத்து இனிமேலு இந்த எல்லையில ஆலமரமா அரச மரமா இந்த குடும்பத்தோட நம்பிக்கையா நீ நிக்கணும். இனி வர்ற காலங்கள்ல உன்னைய வாயில தூத்துன எல்லா மக்களும் உன்னைய போற்றணும். உன்னுடைய தாத்தன் உன்னுடைய பாட்டன் கொடுத்த அந்த புண்ணியத்தையும் அந்த தர்மத்தையும் அந்த அழகான செயல்களையும் நீ செஞ்சு இந்த எல்லையில உன் குடும்பத்தை நீ காத்து வரணும்னு அந்த இடத்துல அந்த சாமி முடிவு பண்ணதுனால அந்த எல்லைக்கு அந்த சாமியாடிய நிப்பாட்டி இருக்கு. சாமி இப்படித்தாங்க பேசும், சாமி இப்படித்தான் பேசும். நீங்க இருக்கீங்க, எதையுமே எதிர்பார்க்காம அந்த சாமிக்கு நீங்க செய்றீங்க அப்படின்னா அழைக்காமலே அந்த சாமியை அந்த எல்லைக்கு உங்களுக்காக அந்த சாமி வந்து நிற்கும். யார் மூலமா வந்து நிற்கும்? சம்பந்தமே இல்லாத மக்களாக இருந்தாலும் எந்த சாமியாடி எங்க இருந்தாலும் இழுத்து வந்து அந்த எல்லையில நிப்பாட்டம். எவ்வளவு எதை பத்தியும் எத்தனை தடங்கள் வந்தாலும் அந்த எல்லையில, ஏன் அப்படின்னா அந்த தெய்வம் முடிவு பண்ணிருச்சு, எனக்கு காணிக்க கொடுத்த என்னைய வணங்குன என் பிள்ளைகளை காக்கலைன்னா நான் என்னடா சாமி அப்படிங்கிற ஒரு நிலையில அந்த சாமி வந்து நின்று அந்த மக்களோட உயிரை காத்து கொடுக்கும். அதான் குலசாமி. குலசாமிக்கு கொடுக்கிற காணிக்க நாம செய்யற தான தர்மத்துக்கு 100 மடங்குக்கு மேல சமம். நாம அந்த சாமிக்கு காணிக்க கொடுக்குறோம்னா சிறுக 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 சேர்ற அந்த காணிக்க நமக்கு உயிர் பலத்தையும் நம்பிக்கை பலத்தையும் குடும்ப பலத்தையும் நமக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து வரும். குலசாமிக்கு போடுற காணிக்க நாளும் நம்மளை காக்கும், நம்மளுடைய உயிரை காக்குங்கிறதுக்கு சான்றுதான் இன்னைக்கு நான் சொன்ன இந்த உண்மையான பதிவு. இந்த பதிவின் மூலமா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அழுத்தம் திருத்தமா சொல்ல ஆசைப்படுறேன். வாழ்ந்த குடும்பம் அழிகிறத அந்த சாமி பார்க்கத்தான் செய்யும். ஒரு காலகட்டம் வரும்போது எல்லாத்தையும் சுருட்டி வாரி எடுத்து அந்த மக்களுக்கு விமோச்சனத்தையும் வெளிச்சத்தையும் உடல் நல ஆரோக்கியத்தையும் எல்லாத்தையும் நாம வணங்குற சாமி, நாம கொண்ட நம்பிக்கை அந்த சாமி காத்து கொடுக்குங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கும், குலசாமிக்கு கஷ்டப்பட்டு வறுமையில வாடி நிக்கிற பெருமக்க என்றாவது ஒரு நாள் என் சாமி வந்து என்னைய காக்கும்னு காத்து நிற்கிற பெருமக்களுக்கு இந்த பதிவு சமர்ப்பணம்னு சொல்லி குல தெய்வங்களையும் எந்த எல்லைக்கு அந்த சாமி வந்து அந்த பயலோட அந்த வளர்ற வயலோட உயிரை காத்து நின்னுச்சோ அந்த சாமியை பரிபூரணமா வணங்கி அறிவு நண்பர்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.